சிவராத்திரி தோன்றிய வரலாறு. என் கணவனின் உயிரை காப்பாற்றுங்கள். தேவர்களும் அசுரர்களும் வாசுகி என்ற பாம்பை வைத்து பார்க்கடலை கடைவார்கள். ஆனால் அதிலிருந்து அமிர்தம் வருவதற்கு முன்பு ஆழகால என்ற கொடிய விஷம் வெளியே வரும். இதற்கு பயந்த தேவர்கள் அனைவரும் தங்களை காக்க கூறி சிவபெருமானை வேண்டுவார்கள். சிவபெருமான் அவர்கள் கோரிக்கைக்கு இணங்கி ஆழகால விஷத்தினை அருந்துவார். ஆனால் அந்த விஷம் சிவபெருமானால் கூட தாங்க முடியாத அளவிற்கு இருந்தது. இதனால் பார்வதி தேவி விஷம் தொண்டையில் இறங்காமல் இருப்பதற்காக சிவபெருமானின் கழுத்தினை இறுக்கமாக பிடித்துக் கொள்வார். இருந்தாலும் அந்த இரவு முழுவதும் சிவபெருமான் தூங்காமல் இருந்தால்தான் விஷம் உடம்பில் கலக்காமல் இருக்கும். இதனால் தேவர்கள், முனிவர்கள், பூதகணங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிவபெருமான் உறங்காமல் இருப்பதற்காக நடனம், இசை போன்ற நாடகங்களை ஏற்றுவார்கள். இந்த தெய்வீக நாளையே நாம் சிவராத்திரியாக வழிபடுகிறோம். Om Namah Shivaya என கமெண்ட் செய்யுங்கள்.